கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். பிரசங்க வசனம் ஆதியாகமம் 40:7. உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன? முதலாவது, கர்த்தர் தான் துக்கத்தை மாற்றுவார். ஆதார வசனம் எரேமியா 31:13. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். எனவே தினமும் அதிகாலையில் கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்யுங்கள், துக்கம் மாறும். இரண்டாவது, பைபிள் தான் துக்கத்தை மாற்றும். ஆதார வசனம் சங்கீதம் 119:92. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். எனவே தினமும் அதிகாலையில் பைபிள் வாசிங்கள், துக்கம் மாறும். மூன்றாவது, சிலுவை தான் துக்கத்தை மாற்றும். ஆதார வசனம் ஏசாயா 53:4. அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். எனவே இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தார் என்று நம்புங்கள், துக்கம் மாறும். நான்காவது, மனைவிதான் துக்கத்தை மாற்றுவாள். ஆதார வசனம் ஆதியாகமம் 24:67. ஈசாக்கு ரெபெக்காளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். எனவே மனைவியை நேசியுங்கள், துக்கம் மாறும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.